அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. ஆடி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நாம் அம்மனை வழிபட்டாலும் ஒரு சில நாட்களில் அம்மனை வழிபட்டால் நமக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று கருதப்படுகிறது. அந்த விதத்தில் ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமையன்று ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தில் அகிலத்தை ஆள்பவளும் ஆண்டாளும் அவதரித்த நாள். இந்த நாளில் தீர்க்க சுமங்கலி வரம் பெற, திருமண தடை நீங்க, குழந்தை பேறு கிடைக்க, அனைத்து செல்வங்களும் கிடைக்க எந்த ஒரு எளிய பொருளை அம்மனுக்கு வாங்கி கொடுத்தால் நமது அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அகிலத்தை ஆளும் உமாதேவி அவதரித்த நாள். ஆடி மாதம் வரும் பூர நட்சத்திர நாளில்தான் அகிலத்தை ஆளும் ரட்சிக்கும் அம்பிகையான உமாதேவி அவதரித்த தினம் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதேபோல் இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அம்மன் கோவில்களிலுமே விசேஷ பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெறும். தீர்க்க சுமங்கலியாக இருக்கவும், திருமண தடை நீங்கவும், குழந்தை பேறு கிடைக்கவும், அனைத்து செல்வங்களும் கிடைக்கவும் அம்பிகை வரங்களை அள்ளி கொடுப்பார் என்பது ஐதீகம். சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் அவதரித்த நாள். ஆடி மாதம் பூர நட்சத்திர நாளில் ஆண்டாள் அவதரித்தார். இந்த நாளில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் மிக மிக விமரிசையாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும். ஆடிப்பூர திருவிழா ஸ்ரீவில்லிபுத்தூரில் 12 நாட்கள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்டாள் பூமாதேவியின் அம்சமாகவும் வணங்கப்படுகிறார். உலகை ரட்சிக்கும் அம்பிகைக்கும் ஆடிப்பூரம் நாளில் நடக்கும் வளைகாப்பு. உலகை காக்கவே ஆடிப்பூர நன்னாளில் அம்பிகை உமாதேவியாக அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. உலகை ரட்சிக்கும் அகிலாண்டேஸ்வரிக்கு தமிழகத்தில் உள்ள எல்லா கோவில்களிலும் ஆடிப்பூர நாளில் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். சந்தனக்காப்பு, குங்குமக்காப்பு மற்றும் மஞ்சள் காப்பு உள்ளிட்டவை சாற்றுவார்கள். இதற்கு அடுத்து ஆடிப்பூரம் அன்று மிக மிக விசேஷமாக அம்மனுக்கு வளைகாப்பு நடைபெறும்.
ஆடிப்பூரம் அன்று அம்மனுக்கு சாற்றப்பட்ட வளையல்கள் பிரசாதமாக கிடைத்து அந்த வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், குழந்தை பிறப்பில் உள்ள தடைகள் மற்றும் சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். சைவ வைணவ கோவில்களில் ஆடிப்பூரம் 2024 கொண்டாட்டம். ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பூர திருநாளை சைவ வைஷ்ணவ ஆலயங்களில் வேறுபாடுகள் இல்லாமல் ஆடிப்பூர விழா விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. புது மன தம்பதிகள் மற்றும் இளம் தம்பதியினர் ஆண்டாள் ரங்கமன்னார் வீதி உலா வருவதை காண்பது இணைபிரியாமல் மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான இல்லற வாழ்வை தரும். பூமியில் ஆண்டாள் அவதரித்த நோக்கமே மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் நடைபெறும் உற்சவத்தை காண்பவர் அனைத்துமே ஆனந்தமாக வாழ்வார்கள் என்பது ஐதீகம். 2024 ஆடிப்பூரம் தேதி. இந்த ஆண்டு ஆடிப்பூரம் ஆகஸ்ட் 7 புதன்கிழமையன்று வருகிறது. பூரம் நட்சத்திரம் பிறக்கும் நேரம் ஆகஸ்ட் 6 மாலை 6:41 மணிக்கு செவ்வாய்க்கிழமை அன்று. ஆடி மாதம் பூர நட்சத்திரம் முடியும் நேரம் ஆகஸ்ட் 7 இரவு 9:03 மணிக்கு முடிவடைகிறது. உதய நிதியின்படி ஆடிப்பூரம் புதன்கிழமை ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆகஸ்ட் 22 அன்று கொண்டாடப்படுகிறது. சுமங்கலி பெண்கள், திருமணமாகாத பெண்கள் உங்களால் முடிந்த பச்சை, மஞ்சள், சிகப்பு இதில் ஏதாவது ஒரு கலரில் ஒரு டஜன் வளையல் வாங்கி கொடுத்து அம்மனுக்கு சாத்த சொல்லுங்கள். இல்லையெனில் அம்மனுக்கு வளையல் மாலை கட்டும் பொழுது உங்கள் வளையலையும் சேர்த்து கட்டச் சொல்லி அம்மனுக்கு சாத்துங்கள். இப்படி நம்ம பச்சை, மஞ்சள், சிகப்பு கலரில் வளையல்களை கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு டஜன் பச்சை வளையல் வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் செழிப்பு ஏற்படும். ஒரு டஜன் மஞ்சள் அல்லது சிகப்பு வளையல்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம வீட்டில் மங்களகரமான காரியங்கள் நிறைய நடக்கும். மங்களம் பெண்களுக்கும் ஏற்படும். இந்த மாதிரி வளையலை நம்ம வாங்கி கொடுத்து அந்த வளையலை நம்ம பிரசாதமாக பெற்று பெண்கள் அணிந்து கொண்டால் இது நேர்மறை ஆற்றலையும் அதிர்ஷ்டத்தையும் நமக்கு தேடித்தரும். கர்ப்பமான பெண்கள் கர்ப்பமான பெண்கள் இந்த வளையலை வாங்கி கைகளில் போட்டுக்கொண்டால் வளையல்களின் சத்தம் குழந்தையின் மூளை வளர்ச்சியை தூண்டும். இது மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்துவதால் அது தாய்க்கும் குழந்தைக்கும் மிகவும் நன்மையாக அமையும்.
இந்த வளையல்கள் ஒரு பெண்ணின் கணவரின் நல்வாழ்க்கையையும் குறிக்கிறது. அது மட்டுமல்ல, வளையல் அணிவது தம்பதியிடையே உறவை வலுப்படுத்தவும் உதவுகிறது. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் இந்த அம்மனுக்கு சாத்தப்பட்ட வளையல்களை நீங்கள் வாங்கி அணிவதால் சுக்கிர கிரகத்தை வழிப்படுத்தி ஆடம்பர வாழ்க்கையையும் வாழ உதவுகிறது. அதனால் ஆடி பெருக்கென்று தவறாமல் அம்மன் கோயிலுக்கு சென்று நீங்கள் அம்மனுக்கு சாத்திய வளையல்களை வாங்கி உங்கள் கைகளில் அணிந்து கொள்வது நமக்கு அற்புதமான பலன்களை தரும். அம்மன் கோவிலுக்கு செல்லும் பெண்கள் உங்களால் முடிந்தால் மற்ற பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், பூ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தாலி சரடு, வளையல்கள் இவை எல்லாத்தையும் 3, 5, 7, 9, 11 அப்படின்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கோயிலில் வரக்கூடிய பெண்களுக்கு வாங்கி கொடுத்தால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற அம்மன் அருள் புரிவாள் அப்படின்னு நம்பிக்கையோடு இதையும் செய்ய மறக்காதீங்க. இப்போ அம்மன் கோவிலுக்கு போய் பூஜை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணும்னா, ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்து அனைத்து படங்களுக்கும் வாசனை மிக்க மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிக்க பூக்களை சாத்துங்க. அதற்கு பிறகு வீட்டில் ஆண்டாள் படம் இருந்தால் மஞ்சள் குங்குமம் வைத்து தாமரை மலர் அல்லது சிகப்பு நிற மலர்களால் அலங்கரித்து நீங்கள் வளையல் மாலை கட்டி போடணும். சிகப்பு, மஞ்சள், பச்சை, பச்சை, மஞ்சள், சிகப்பு இந்த 3 கலரில் இருக்கக்கூடிய வளையல்களை மாலையாக கட்டி போடணும். இப்போ மாலை கட்ட தெரியாதவங்க ஆண்டாளுடைய பாதத்தில் இந்த 3 கலர் உள்ள வளையல்களை வச்சு கல்கண்டு சாதம் படைத்து ஒரு நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் ஆண்டாளை வணங்கணும். புதன்கிழமை ராகு காலம் 12:01, யமகண்டம் 7:30 9. இந்த நேரத்தை தவிர்த்து காலையில் 9லேருந்து 12, மதியம் 1:30லேருந்து 3, சாயந்தரத்தில் வழிபடுறதா இருந்தால் 7லேருந்து 9 இந்த நேரத்தில் தூப தீப ஆராதனைகள்லாம் செய்து நல்ல திருமண வாழ்க்கை அமையவும் குழந்தை பேர் வேணும் அப்படின்னும் நீங்கள் மனதார வேண்டிக்கலாம். இப்போ வீட்டில் ஆண்டாள் படம் இல்லாதவர்கள் அம்மன் படமோ இல்லை குலதெய்வ படமோ இருந்ததுன்னா அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வளையல்களால் மாலை சாத்தி சிவப்பு நிற பூக்களால் அலங்கரித்து நல்லெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றி வைத்து சர்க்கரை பொங்கலை நிவேதனமாக வைத்து அம்மனின் நாமங்களை கூறி குங்கும அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதே போல் உங்கள் வீட்டுக்கு பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு உங்கள் வீட்டுக்கு 3 அல்லது 5 சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வரவழைச்சி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம், பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தாலி சரடு, வளையல்களை நீங்கள் பூஜையில் வச்சுருந்த வளையல்களையும் கொடுத்து சர்க்கரை பொங்கலையும் சாப்பிட வச்சு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் பெற்றால் உங்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பேர் கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு இந்த பூஜையை செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேற அம்மன் அருள் புரிவாள் அப்படின்ட்டு நம்பிக்கையோட ஆடி பூரம் அன்னைக்கு ஆண்டாளையும் அம்மனையும் கோயிலுக்கோ அல்லது வீட்டிலேயோ முறைப்படி வழிபடி செய்து அனைவரும் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.